சுவாதிச்சுடர்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீ செண்பகவல்லி சமேத ஸ்ரீ வீற்றிருந்த பெருமாள் திருவடிகளே சரணம். அன்பார்ந்த சுவாதிச்சுடர் நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, மகிஷார கஷேத்திரமாம் திருமழிசையில் கோயில் கொண்டுள்ள ஸ்ரீ செண்பகவல்லி சமேத ஸ்ரீ வீற்றிருந்த பெருமாள் கோயில் புனருத்தாரண பணிகள் நிறைவடைந்து ஸ்ரீ சுகாசீனராம் ஸ்ரீ வீற்றிருந்த பெருமாளுக்கு சம்பரோஷணம் குடமுழுக்கு விழா வரும் மே மாதம் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரு நாட்களுக்கு சிறப்பு ஹோமங்களும் தொடர்ந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முறையே ஸ்ரீ வீற்றிருந்த பெருமாள் மற்றும் உடன் ஸ்ரீ வினய ஹனுமாருக்கு மகா சம்பரோஷணம் குடமுழுக்கு நடத்த ஆன்மீக பெரியோர்களாலும் ஆன்மீக அன்பர்களாலும் பகவானின் திருவுளப்படி நிறைவேற்றப்பட உள்ளது. அந்த சமயத்தை முன்னிட்டு ஸ்ரீ வீற்றிருந்த பெருமாள், ஸ்ரீ செண்பகவல்லி தாயார், ஸ்ரீ வினய ஹனுமாருக்கு எளியேனால் எழுதப்பட்ட பக்தி கீதங்கள் வெளியிடப்பட உள்ளது. சுவாதிச்சுடர் நேயர்கள், பெருமாளின் அடியார்கள் யாவரும் மேற்கண்ட மூன்று நாட்களுக்கும் வந்து திருமழிசையில் நடைபெறும் ஹோமத்திலும் சம்பரோஷணத்திலும் கலந்து கொள்ள பணிந்து வேண்டப்படுகிறது. சம்பரோஷண பத்திரிகை மேலும் விவரங்கள் வரையப்பட்டு அன்பர்களின் கவனத்திற்கும் அன்பான அழைப்பிற்கும் சமர்ப்பிக்கப்படுகின்றது. பக்தி எனும் திருவிளக்கு ஏற்றும் சுவாதிச்சுடர் சேனலுடன் அன்பர்கள் இணைந்து செயல்படவும் தங்கள் உற்றம் சுற்றம் நட்பிற்கு இந்த ஆன்மீக தொண்டில் மற்றும் சம்பரோஷண வைபவத்தில் கலந்து கொண்டு சுவாதிச்சுடர் சேனலை சம்பரோஷண அழைப்பை கொண்டு செலுத்த வேண்டப்படுகின்றது. அன்பன் சி ஆர் லவக்குமார். ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஸ்ரீ செண்பகவல்லி சமேத ஸ்ரீ வீற்றிருந்த பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வினய ஹனுமன் மலரடிகளே சரணம் சரணம்.
வீற்றிருந்து ஏழுலகையாளும் திருவேங்கடமுடையானே, வீற்றிருந்த பெருமாள் என்று அகிலம் போற்றும் ஆபத் பாந்தவனே. வீற்றிருந்து ஏழுலகையாளும் திருவேங்கடமுடையான்.
அலங்கார பூஜிதையே அலைமகளே, அலங்கார பூஜிதையே அலைமகளே, திருமகளே, ஸ்ரீ வீற்றிருந்த பெருமாளின் பெருமாட்டியே, ஸ்ரீ செண்பகவல்லி என் தாயே. அலங்கார பூஜிதையே அலைமகளே.
ஸ்ரீ வினய ஹனுமனே திருமழிசை தீரனே, ஸ்ரீ வீற்றிருந்த பெருமாளின் கைங்கரிய சீலனே.